திமுக வேட்பாளர் பட்டியல் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. சரியாக ஆறு முப்பது மணி அளவிலே திமுக தலைவர் ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட இருக்கிறார். இந்த அறிவிப்பிற்கு முன்னதாக இருபது தொகுதிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வேட்பாளர் பட்டியல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளின் வேட்பாளர் பட்டியலுடன் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று அங்கு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகனுடைய கீழ்ப்பாக்கம் இல்லத்திற்கு சென்று அவரிடம் இந்த வேட்பாளர் பட்டியலை அளித்தார். அதற்கு அடுத்ததாக தற்பொழுது கோபாலபுரம் இல்லத்தில் இருக்கக்கூடிய அவர் அங்கு தனது தந்தையும் முன்னாள் தலைவருமான கருணாநிதியின் படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு தனது தாயாரிடமும் வாழ்த்து பெற்றுவிட்டு தற்பொழுது திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திற்கு வரவிருக்கிறார். இங்கு வந்தவுடன் செய்தியாளர்களை சந்தித்து வேட்பாளர்கள் யார் யார் என்ற ஒரு அறிவிப்பினை அவர் வெளியிட இருக்கிறார். இந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பிற்கு பின்னதாக அடுத்த கட்டமாக தேர்தல் அறிக்கையையும் திமுக இருபதாம் தேதிக்குள்ளாக வெளியிடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பின்னர் இருபதாம் தேதி முதல் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கும் திமுக தலைவர் ஸ்டாலின் திட்டமிட்டிருக்கிறார். தென் மாவட்டங்களிலிருந்து தொடங்கக்கூடிய அந்த சுற்றுப்பயணம் தொடர்ந்து நாளொன்றுக்கு மூன்று தொகுதிகள் வீதம் சுற்று பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய அவர் இந்த பிரச்சாரத்திலே உதயநிதியும் கலந்து கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. நாட்கள் குறைவாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த திமுக தரப்பிலிருந்து தயாராகக்கூடிய தேர்தல் அறிக்கையை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காகவும் சொற்பொழிவாளர்களை அழைத்து அந்த தேர்தல் அறிக்கைகளை மக்களிடம் எப்படி கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது குறித்த ஒரு அறிவுறுத்தலை வெளியிட இருக்கிறார். வேட்பாளர் பட்டியல் அறிவிக்க உள்ளதை அடுத்து திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் நூற்றுக்கணக்கான திமுக தொண்டர்கள் குழுமி இருக்கின்றனர். அதே போன்று தங்களை வேட்பாளராக அறிவிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கிறதா என்ற எதிர்பார்ப்பில் ஏற்கனவே விருப்பமனு அளித்து நேர்காணலில் கலந்து கொண்டவர்களும் சென்னையில் இருக்கிறார்கள். இந்த வேட்பாளர் அறிவிப்புக்கு பின்னதாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர்கள் திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்துவதற்கும் காத்திருக்கின்றனர்.